அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி நாளைக்கு பார்த்திங்கன்னா நமக்கு மே மாதத்திற்குண்டான வளர்பிறை பஞ்சமி வருதுங்க. அதுவும் ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமாகவே கருதப்படுது. இந்த நாளில் வழிபட வேண்டிய முறைகள் குறித்தும் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் குறித்தும் ஏற்கனவே ரெண்டு வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். இது தவிர சென்ற முறை பார்த்திங்கன்னா தேய்பிறை பஞ்சமி நமக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் வந்துச்சு. அந்த நாளில் செய்யக்கூடிய பரிகாரத்தையும் நீங்கள் தாராளமாக வளர்பிறை பஞ்சமிலையும் செய்யலாம். அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காமல் அதில் பார்த்து வச்சுக்கோங்க, செஞ்சு பலனடையுங்க. இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மே மாதத்தின் பதினொன்றாம் தேதி சனிக்கிழமை. இன்று வளர்பிறை chaturthi திதி இருக்குதுங்க. மாதத்தில் ரெண்டு முறை chaturthi திதி வருதுன்னு சொன்னேன் இல்லையா? அதாவது வளர்பிறை chaturthi, தேய்பிறை சதுர்த்தின்ட்டு. இந்த தேய்பிறை சதுர்த்தியை வந்து சங்கடகர சதுர்த்தின்னு சொல்லுவோம். வளர்பிறை சதுர்த்தியை வந்து வாழ்க்கையின் வளமாக்கக்கூடிய ஒரு அற்புதமான chaturthi நாள் அப்படின்னும் சொல்லலாம். இந்த விநாயகருக்கு உரிய chaturthi தினத்தன்று நம்ம எளிமையாக வீட்டில் விநாயகர் படம் வச்சுருக்கோம் அப்படிங்கும்போது அதை தூய்மைப்படுத்தி அருகம்புல் மாலை சாட்டி வெள்ளருக்கம் பூ வச்சு வழிபாடு செய்யும் போதும் அற்புதமான பலன் கிடைக்கும். இல்லை சின்னதாக விக்கிரகங்கள் வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அதுக்கு வந்து நீங்கள் முடிஞ்ச பொருட்களை கொண்டு அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்கிறதும் நல்ல பலனை கொடுக்கும். இன்றைக்கி நமக்கு திதி முழுவதுமே இருக்கிறதுனால நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் கோவிலுக்கு சென்றோ இல்லை வீட்டிலேயோ முடிஞ்ச அளவுக்கு வழிபாடு செய்கிறது நல்ல பலனை கொடுக்கும். வீட்டில் வழிபாடு செய்கிற மாதிரி இருந்தால் நிவேதனமாக சுண்டல் கடலை வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். மேலும் சனிக்கிழமை இந்த chaturthi வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவானால் விநாயக பெருமானை பிடிக்கவே முடியலை, அதாவது அந்த ஏழரை சனியை கொண்டு வரவே முடியலை அப்படின்னு ஒரு கதையே உண்டு. இன்று போய் நாளை வா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தவர்னு பார்க்கும்போது விநாயக பெருமான். விநாயக பெருமான் வழிபாட்டை நம்ம தினந்தோறும் செய்வதனாலும் இல்லை சனிக்கிழமை மட்டுமாவது செய்வதனாலும் கண்டிப்பாக சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து நம்ம எல்லாருமே விடுபடலாம். அவர் நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஏழரை சனி அப்படிங்கிற காலகட்டத்தில் வரக்கூடிய துன்பங்கள் அப்படிங்கிறது மிக குறைவானதாக இருக்கும், நன்மைகள் வந்து அதிகமானதாக இருக்கும். சரி, இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பொதுவான விஷயம். பூஜை அறை சுத்தமாக வச்சுருக்கிறவங்க, பெ தூய்மையாக இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாருமே வந்துட்டு இந்த மாதிரி வந்து வழிபாடு செஞ்சுக்கோங்க. இப்போ நான் சொல்ல போகிற முறை பார்த்திங்கன்னா ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடு. இதுக்கு வந்து பெண்கள் வந்து பீரியட்ஸ்டாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. இப்போ விடுமுறைக்காக ஊரில் இருக்கிறீங்க அப்படிங்கும்போதும் பிரச்சனை கிடையாது, தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிட்டீங்க, சாப்பிட்டுட்டீங்க, இல்லை இப்போ வெளியில் எங்கேயாவது அவுட்டிங் போயிருக்கீங்க அப்படிங்கும்போது அங்கேருந்து செய்யலாம். ஆனால் தாராளமாக வந்து செய்யலாம். இதை முழுக்க முழுக்க எண்ணெய் இதெல்லாம் ஈடேறுவதற்காக செய்யக்கூடிய ஒரு மெத்தட். உங்களுக்கு பணம் தேவை அப்படின்னா பண தேவை பூர்த்தி ஆகணும்னு இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்யலாம். மேலும் வந்துட்டு இந்த தொழிலில் கொஞ்சம் நல்லா போக மாட்டேங்குது, வியாபாரம் நல்லா டெவலப் ஆக மாட்டேங்குது, வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை வருது, அப்படி இப்படின்னு ஏதாவது ஒரு பிரச்சனை காரணமாக நீங்கள் வழிபாடு செய்கிற மாதிரி இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரணுன்ட்டு நீங்கள் இந்த முறையை வந்துட்டு ட்ரை பண்ணலாம். கடன் பிரச்சனை இருக்கிறவங்களும் கடன் தீரணும்ட்டு செய்யலாம். தொடர்ந்து ஏதாவது ஒரு பயம் வந்துட்டே இருக்குது, பதட்டம் வந்துட்டே இருக்குது, தொட்டதுல எல்லாம் ஏதாவது ஒரு தடை வருது அப்படிங்கும்போது அந்த தடைகளெல்லாம் நீங்குவதற்கும் இந்த முறையை வந்து நீங்கள் செய்யலாம். ஏன்னா விநாயகர் பெருமான் அப்படின்னாவே வந்துட்டு விக்னங்களை நீக்கக்கூடியவர் அப்படின்னு தான் அர்த்தம். அதாவது தடைகள், தொல்லைகள், கஷ்டங்கள் எல்லாத்தையும் நீக்கக்கூடியவர்னு அர்த்தம். அதனால் அவருக்குரிய இந்த நாளில் இந்த மெத்தடை செய்யும்போது உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இது எந்த நேரத்தில் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு நீங்கள் எந்த ஒரு நேரம் காலமே பார்க்க தேவையில்லை. நாளைக்கு காலையில் நமக்கு ஐந்து மணி பதினேழு நிமிடங்கள் வரைக்கும் இந்த chaturthi திதி வந்து இருக்குது. இருந்தாலும் சனிக்கிழமையோடு சேர்ந்து இருக்கக்கூடிய chaturthi திதிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படிங்கிறதுனால இன்றிரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே இந்த மெத்தடை வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு பேனா இருந்துச்சு அப்படின்னா போதும். இந்த பேனா வந்து ப்ளூ கலரில் இருக்கலாம், இல்லைன்னா க்ரீன் கலரில் இருக்கலாம், இல்லைன்னா ரெட் கலரில் இருக்கலாம். இந்த மூணில் எந்த கலரில் வேணாலும் இருக்கலாம். நான் எப்போவுமே சிவப்பு மற்றும் பச்சை தான் சொல்லுவேன். இன்றைக்கி ப்ளூ கலரும் சொல்வதற்கான காரணம் பார்த்தீங்கன்னா, சனீஸ்வர பகவானுக்கு உகந்த நிறம்னு பார்க்கும்போது கருப்பு மற்றும் நீலம். ஆனால் இதில் நம்ம சில நல்ல காரியங்களும் நடக்கணுங்கிறதுக்காக இந்த மெத்தடை ட்ரை பண்ணுறதுனால கருப்பை வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. நீங்கள் நீலம் எடுத்துக்கிறது சிறப்பு. சரி, இப்போது என்ன கோரிக்கை வந்து நமக்கு நிறைவேறணும் அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க மனசுக்குள்ளே. அதன் பிறகு ஒரு ரெண்டு நிமிடம் வந்து அமைதியாக ஒரு இடத்துல வந்து உட்காருங்க. எந்த திசையை பார்த்து வேணாலும் நீங்கள் உட்காரலாம். ரொம்ப அமைதியாக இருக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் முக்கியம். ஏன்னா எதையும் போட்டு குழப்பிக்கிட்டு அந்த குழப்பத்தோடையும் கவலையோடையும் நம்ம பிரபஞ்ச சக்தியை வந்து நெருங்க முடியாது. அதனால் ரிலாக்ஸாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். தேவைப்பட்டால் தண்ணீர் குடிங்க, இல்லைன்னா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. நல்லா வந்து இதன் மூலமாக ரிலாக்ஸான ஒரு ஃபீலிங்கை மனசுக்குள்ளே கொண்டு வர முடியும். அதன் பிறகு நீங்கள் யார் கூடயும் பேசாமல், டிவி பார்க்காம, மொபைல் பார்க்காம நான் சொல்கிற மாதிரி வந்துட்டு செய்யுங்க. இப்போ மனதுக்குள்ளே வந்துட்டு ஓம் சுமுகாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் இருபத்தி ஏழு முறையோ நூற்றி எட்டு முறையோ சொல்கிறது சிறப்பு. இப்போ வேற்று மதத்தினர் பார்த்துட்ருக்குறீங்க, இல்லை இன்றைக்கி வீட்டில் அசைவம் செஞ்சுட்டோம் சாப்பிட்டுட்டோம் நாங்கள் மந்திரம் சொல்லாமா அப்படின்னு கேட்டால் நீங்கள் இந்த மந்திரத்தை வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. அடுத்து நான் சொல்லக்கூடிய முயற்சியை மட்டும் நீங்கள் எடுங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா பர பர பரன்ட்டு தேய்ங்க. இதன் மூலமாக நல்ல ஒரு வெது வெதுப்பான சூடு வந்து பரவும். இந்த சூடு வந்து ரொம்பவுமே முக்கியம். அப்போ தான் லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட் வந்து நல்லா ஆக்டிவ் ஆகும். அதன் பிறகு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இடது கை பழக்கம் இருக்கிறவங்க வலது கையிலையும், வலது கை பழக்கம் இருக்கிறவங்க இடது கையிலையும் இப்போ நான் சொல்கிற இந்த நம்பரை வந்துட்டு சொல்கிற இந்த விரலில் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க.
என்ன விரல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடு விரல், அதாவது மிடில் ஃபிங்கர்னு சொல்லுவோம் இல்லையா, இது. இந்த விரல் பார்த்தீங்கன்னா சனி பகவானுக்கு உகந்த ஒரு விரல் அப்படின்னே வந்து சொல்லலாம். எப்படி கட்டை விரல்ங்கிறது சுக்கிர விரல், ஆள்காட்டி விரல்ங்கிறது குரு விரல்னு சொல்கிறோம், அதே மாதிரி இந்த நடு விரல்ங்கிறது பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவானுக்கு உகந்த விரல். இந்த இடத்துல தான் நீங்கள் வந்துட்டு நான் சொல்கிற நம்பரை வந்து எழுதணும். இப்போ இந்த இடத்த நல்லா வந்துட்டு தேய்ச்சி சூடு பறக்க மாதிரி பண்ணிக்கோங்க. அதன் பிறகு நான் சொல்கிற இந்த நம்பரை எழுதுங்க. என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா five two eight hertz, five two eight hertz, five two eight hertz. இது வந்து நான் எப்படி சொன்னனோ அதே மாதிரி தான் நீங்கள் வந்து சொல்லணும். Five hundred and twenty eight அப்படின்னெல்லாம் வந்து சொல்லக்கூடாது. இது வந்து நான் தமிழ்லேயும் கொடுக்குறேன், இங்கிலீஷ்லேயும் கொடுக்குறேன். உச்சரிப்பு புரியலன்னா அதில் கூட நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த நம்பரை நீங்கள் எப்போ பயன்படுத்தினாலும் உங்களுடைய பிரார்த்தனையானது சீக்கிரமாக நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு இந்த நம்பர் எழுதுவதற்கு ஒரு பொருத்தமான நாளாகவே இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே மாதம் அப்படிங்கிறது ஐந்தாவது மாதம், அதனால் இந்த இடத்துல அஞ்சுங்கிறது அதை குறிக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா டூ. இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா லெவன், அதாவது பதினொன்று. ஒன்று ப்ளஸ் ஒன்றுங்கும் போது நமக்கு ரெண்டுன்னு கிடைக்குது. அப்போ இந்த இடத்துல டூங்கிறதும் இங்கே நம்மளுக்கு மேட்சாக வந்துருச்சு. அடுத்தது வருடம்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதில் வரக்கூடிய two plus two four, four plus four eight. இந்த இடத்துல நமக்கு எயிட்டும் வந்து அமையுது. இப்போ ஃபைவ் டூ எயிட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நமக்கு ரொம்பவுமே மேட்சிங்காக பொருத்தமாக இருக்குது. இது போல் ஏஞ்சல் நம்பர் நமக்கு பொருந்தி வரக்கூடிய நாட்களில் ஒரு வழிபாடை செய்கிறோம், ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடு செய்கிறோம் அப்படிங்கும்போது அது ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே ஒர்க் ஆகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ எழுதின கையோட ஒரு குறிப்பிட்ட காரியத்தை நினச்சிக்கோங்கன்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து நடந்து முடிச்சிட்ட மாதிரி நீங்கள் வந்து கற்பனை பண்ணிக்கோங்க. அதாவது பணம் கிடச்சிட்ட மாதிரி, வேலை கிடச்சிட்ட மாதிரி, சங்கடங்கள் நீங்கின மாதிரி, தொல்லைகள் நீங்கின மாதிரி, அப்படி ஒரு கற்பனையை நீங்கள் கொண்டு வந்துக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை போய் பார்க்கலாம். அதன் பிறகு இந்த நாள் முழுவதும் எத்தனை முறை இந்த நம்பரை பார்க்க முடியுமோ அத்தனை முறை வந்து பாருங்க. அத்தனை முறை பாசிட்டிவாக வந்து நினைங்க. இன்றைய நாள் முழுவதும் இந்த நம்பர் உங்களுடைய கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் கேளுங்க, நான் சொல்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.